தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று கரூர்ல பரப்புரை மேற்கொண்டிருக்காரு. சரியாக மாலை 6 மணிக்கு கரூர் வந்த விஜய் அவர்கள் பரப்புரை செய்ய இருந்த வேலுசாமிபுரத்துல 7 மணிக்கு பேச ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. விஜய் சார் பேச தொடங்கிய சில நிமிடங்களிலேயே கூட்டத்துல சிலர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. இதனடுத்து தன்னுடைய பிரச்சார வாகனத்துல இருந்து தண்ணீர் பாட்டில்களை எடுத்து அவங்களுக்கு விநியோகமுமே பண்ணாங்க. பின்னர் போக போக கூட்டம் அதிகமானதால சில நிமிடங்கள் மட்டுமே பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. விஜய் சார் பரப்புரை முடிந்த பின்னர் தான் அங்கு ஏராளமானோர் மயக்கமடைந்து கிடந்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்துல ஏராளமான குழந்தைகளுமே காணாமல் போனதாக சொல்லப்படுது. கூட்டத்துல மயங்கி கிடந்தவர்களை மீட்க வரிசையாக ஆம்புலன்ஸ்கள் தவெக பரப்புரை நடந்த இடத்திற்கு வந்திருக்கு. அங்கு இருந்தவங்களை மீட்டு அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கா. அதுல சிலர் போகும்போதே உயிரிழந்ததாக சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த சம்பவம் குறித்து பேசிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இதுவரைக்குமே 31 பேர் பலியாகி இருப்பதாகவும் 58 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவுமே சொல்லப்பட்டது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் முதல்வர் உடனடியாக அனைவருக்குமே உயர்தர சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளதாக சொல்லப்பட்டது. நாளை காலை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே கரூர் வந்து பார்வையிட உள்ளதாக சொன்னாங்க. ஆனால் அவர் தற்போதே கரூர் மக்களை பார்வையிட கிளம்பிட்டாரா. இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக விஜய் சார் மீது எத்தகைய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நிருபர்கள் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. தற்போதைக்கு சிகிச்சையில் உள்ளவர்களை காப்பாற்றுவதில் நாங்க தீவிரமாக இருக்கோம், மற்றவையெல்லாம் நாளை பேசிக்கொள்ளலாம், கண்டிப்பாக விஜய் அவர்களை சும்மா விடுற மாதிரி இல்ல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. சோ இவர் பேசிய இந்த வார்த்தைக்கு பலருமே பதிலடியும் கொடுத்திருக்காங்க. அதாவது கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமே அங்க கரண்ட் கட்டானது தான், அது திமுக வேலை அப்படின்னும் இது போன்ற சம்பவம் நிகழ வேண்டும் என்றே திமுக தரப்பு தான் பிளான் போட்டு இந்த சம்பவத்தை அரங்கேற்றி உள்ளதாகவுமே சொல்லப்படுது. நாளை காலை Thalapathy Vijay அவர்களுமே பத்திரிகையாளர்களை சந்திக்க இருக்காரு. அதுலயுமே இந்த விஷயத்தை கண்டிப்பாக பேசுவார் அப்படின்னு பல தவெக தொண்டர்களுமே ஆவேசமாக சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க.